சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஆதார் அட்டைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அண்ட் நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஸ்டார்ட் ஆனதுலேருந்து புதிய புதிய அறிவிப்புகள், அப்டேட்ஸ்ன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து வெளியாயிட்டிருக்கு. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாயிருக்கு. ஆதார் அட்டையில் பார்த்தீங்கன்னா சில முக்கிய மாற்றங்கள் வந்து கட்டாயமாக செய்யப்படணும் அப்படின்ற நிலையில் இப்போ நம்ம இருக்கோம். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஆனது நாட்டின் அனைத்து ஆதார் அட்டைதாரர்களுக்கும் தங்களது ஆதார் அட்டை விவரங்களை கட்டாயம் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்டேட் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. இதற்காக நேரடியாக ஆதார் மையத்திற்கு மக்கள் செல்ல வேண்டி இருக்கும். ஆனால் வயதானவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள் மற்றும் அலுவலக பணியை மேற்கொள்ளுபவர்கள் இதற்காக அதிக நேரத்தை செலவிட முடியாது. இதற்கான சிரமத்தை தவிர்க்கும் வகையில் ஒரு புதிய மாற்று வழி சேவை தபால் துறை மூலம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது பார்த்திங்கன்னா பத்து வருஷத்துக்கு ஒரு முறை அனைவருமே அவங்களோட ஆதார் கார்டை அப்டேட் பண்ணணும் அப்படின்றது அனைவருக்கும் தெரிந்ததே. அதுவும் கட்டாயம் அப்படின்றது அனைவருக்குமே தெரியும். இதற்காக நம்ம வந்து இ சேவை மையத்தில் போயிட்டு ஆதார் இ சேவை மையத்தில் போய் மெனக்கெட்டு நிற்க தேவையில்லை. இனிமேல் நிறைய டைம் வேஸ்ட் ஆகும். இதற்காக தான் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு முக்கிய அறிவிப்பாக வீட்டில் இருந்தே நீங்கள் ஈஸியாக உங்களோட ஆதார் கார்டை வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். இதற்காக தபால் துறை மூலம் வந்து இணைஞ்சிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த சேவையை பெறுவதற்காக H T T P S colon double slash I P P B O N L I N E dot com slash W E B slash I P P B slash I P P B customer என்ற இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். மேலும் அதில் door step banking service request form என்பதை ஓப்பன் செய்து ஆதார் அப்டேட் என்பதை கிளிக் செய்து உங்களுக்கு தேவையான விவரங்களை அதில் குறிப்பிடப்பட்டுள்ள வழிமுறைகளின்படி மாற்றிக்கொள்ள முடியும். இறுதியில் அனைத்து விவரங்களையும் புதுப்பித்து சப்மிட் பட்டனை கொடுத்தால் உங்களது கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும். இதன் பிறகு தபால்காரர் வீட்டிற்கு வந்து உங்கள் பயோமெட்ரிக் கைரேகையை பதிவு செய்து கொண்டு உங்களது அப்டேட் விவரங்களை மாற்றி தருவார். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு மெனக்கெட்டு நிற்க தேவையில்லை. இந்த இணையதளத்தின் வழியாக நீங்கள் door step banking service request form அப்படின்றத ஓப்பன் செஞ்சிங்கன்னா அது மூலமாக உங்களோட ஆதார் கார்டை வந்து நீங்கள் அப்டேட் செஞ்சுக்கலாம். இது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே தபால்காரர் வந்து உங்களோட பயோமெட்ரிக் கைரேகையை வந்து பை பதிவு செஞ்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டை நீங்கள் ஈஸியாக அப்டேட் பண்ணிக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க, அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் எப்பயாச்சும் வந்து ஃப்யூச்சரில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.